இன்றைக்கி ஓவராலாக வந்து மார்க்கெட் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி ஓவராலாக வந்து மார்க்கெட் வந்து ஒரு ஸ்லைட்டான அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட எத்தனை பாயிண்ட்ஸ் வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட zero point four six percentage வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆயிருக்கு. இருந்தாலும் மார்க்கெட் வந்து கேப் டவுனை சஸ்டெயின் பண்ண முடியல, மார்க்கெட் வந்து மேலே தான் போயிருக்கு. O I DATA வைஸ் பார்ப்போம். O I DATA வைஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் தான் வந்து ஸ்டார்டிங் வந்து அதிகமாக எழுதியிருக்காங்க. கால் ஆப்ஷன் வந்து காலையிலே பார்த்துட்டிங்கன்னா மூணு கோடியே தொண்ணூற்றி நாலு லட்சம் கால் ஆப்ஷன் எழுதியிருக்காங்க. புட் ஆப்ஷன் வந்து ரெண்டு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் புட் ஆப்ஷன் வந்து எழுதியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து மார்க்கெட் ஸ்டார்டிங் வந்து கீழே போச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து எப்பவும் போல் மேலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் புட் ஆப்ஷன் வந்து கிளியராக வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த பாயிண்ட்லேருந்து எழுத ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா பத்து இருபத்தி நாலுலேருந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பத்து இருபத்தி நாலு பத்து இருபத்தி நாலுலேருந்து புட் ஆப்ஷன் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி டிகே வந்து எப்படி நடந்திருக்குன்னு பார்ப்போம். நேற்று க்ளோசிங் வந்து நூற்றி அறுபத்தி ஆறு இருந்திருக்கு. ஸ்டாடலோட ப்ரைஸிங் வந்து நூற்றி அறுபத்தாறு இருந்திருக்கு. காலையில் ஓப்பனிங் வந்து அதே இதில் தான் ஓப்பன் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதரை அப்படிங்கிறப்பவே வந்து கிட்டத்தட்ட நூற்றி பதிமூணு அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் வந்து அட்டைன் பண்ணிருச்சு. நூற்றி பதிமூணு அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது பாயிண்ட்ஸ் வந்து டிகே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் வந்து ஐம்பத்தெட்டு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்பவும் போல் இன்றைக்கி வந்து எக்ஸ்பிரி டேனால் வந்து ஜீரோ ஆயிடுச்சு. இப்போ ஓவராலாக வந்து மார்க்கெட் வந்து என்ன ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னு டாப் டவுன் அனாலிசிஸ் வச்சு பார்ப்போம். டாப் டவுன் அனாலிசிஸ் வச்சு பார்த்தா இந்த இண்டிகேட்டர் போட்டுக்கலாம், ஜிக்ஸாக் இண்டிகேட்டர் போட்டுக்கலாம். ஜிக்ஸாக் இண்டிகேட்டர் போட்டால் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மார்க்கெட் இன்னும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். இப்போவும் சொல்கிறேன், மார்க்கெட் இன்னும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. எப்போது இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸை கிராஸ் பண்ணி மேலே போகுதோ அப்போ தான் வந்து மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் ஆகும். அது வரைக்கும் மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆகிட்டுருக்கு. மார்க்கெட் வந்து இந்த ஜோனை எப்போ கிராஸ் பண்ணி மேலே போகுதோ ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அப்போ தான் வந்து அப் ட்ரெண்ட் ஆகும். அது வரைக்கும் வந்து மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபைவ் மினிட்ஸில் வந்து என்ன ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸில் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே பார்த்துட்டிங்கன்னா தெரியும், இங்கே வந்து இங்கே ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் நடந்திருக்கு. பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சருக்கு அப்புறம் அதுக்கு கீழே போகலை, அந்த ஜோனுக்கு வந்து அந்த ஜோனுக்கு கீழே வந்து போகலை. அப்போது இந்த ஜோனை உடச்சி கீழே போயிடுச்சுன்னா மார்க்கெட் வந்து ஃபைவ் மினிட்ஸ்லேயும் வந்து டவுன் ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அது வரைக்கும் மார்க்கெட் வந்து ஃபைவ் மினிட்ஸில் அப் ட்ரெண்டு, ஃபிஃப்டீன் மினிட்ஸில் டவுன் ட்ரெண்டில் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட் வந்து ஃபங்க்ஷன் ஆகிக்கும். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.